கறைபடும் உளம்பி ராதெனக் கருதுதல் ஒழிந்து வாயுவைக் கருமவச னங்களால்மறித்து அனலூதி. கறைபடும் உளம்பி ராதெனக் கருதுதல் ஒழிந்து வாயுவைக் கருமவச னங்களால்மறித்து அனலூதி. கவலைபடு கின்ற யோகக் கற்பனைமருவு சிந்தை போய்விடக் கலகமிடும் அஞ்சும் வேறறச் செயல்மாளக் குறைவற நிறைந்த மோன நிர்க்குணமது பொருந்தி வீடுறக் குருமலை விளங்கு ஞான சற்குருநாதா குமரசரண் என்று கூதளப் புதுமலர் சொரிந்து கோமளப் பதயுகள புண்ட ரீகமுற் றுணர்வேனோ முருகா. சிறைதளை விளங்கு பேர்முடி புயலுடன் அடங்கவே பிழைத்து இமையவர்கள் தங்க ளூர்புகச் சமராடி திமிரமிகு சிந்து வாய்விடச் சிகரிகளும் வெந்து நீறெழத் திகிரிகொள் அனந்த சூடிகை திருமாலும் பிறைமவுலி மைந்த கோவெனப் பிரமனை முனிந்து காவல் இட்டு ஒரு நொடியில் மண்டு சூரனைப் பொருதேறிப் பெருகுமத கும்ப லாளிதக் கரியெனப் பிரசண்ட வாரணப் பிடிதனை மணந்த சேவகப் பெருமாளே முருகா. குறைவற நிறைந்த மோன நிர்க்குணமது பொருந்தி வீடுறக் குருமலை விளங்கு ஞான சத்குருநாதா குமரசரண் என்று கூதள புதுமலர் சொரிந்து கோமள பதயுகள புண்டரீகமுற்றுணர்வேனோ முருகா. குருமலை விளங்கு ஞான சத்குருநாதா சத்குருநாதா சத்குருநாதா.